அழகான thumbnail, அட்ராக்டிவான thumbnail எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது வந்து கேன்வாவோட, இங்கே பார்த்தீங்கன்னா canva கலர்ஸ், அதில் வந்து கலர் வீல் அப்படிங்கிற ஒரு பேஜ். கேன்வாவில் நீங்கள் உங்களோட இமெயில் ஐடி வச்சு லாகின் பண்ணிக்கலாம். ஃப்ரீ தான் இது, நம்ம எல்லாத்துக்குமே வந்து பேமெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த கலர் வீலில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச கலர் காம்பினேஷன் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஃப்யூச்சரில் வீடியோ போடுறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா இதுக்கு இந்த கலர் கான்ட்ராஸ்டிங், இது காம்ப்ளிமெண்டிங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர் இருக்கிற மாதிரியும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ இந்த டாட்டை வந்து நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா மேலே என்ன போட்டு வரணும், canva கலர்ஸ்னு போட்டிங்கனாலே போதும், இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இப்போ இதை வந்து இப்படி நீங்கள் மூவ் ஆகும்போது இந்த இடத்துல இதுக்கு உண்டான கலர்ஸ் வந்து வேரியிங்காக மாறிக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இது தெரியும். ஸோ இந்த கலர்ஸை வந்து நீங்கள் உங்களுடைய கலர் பேலட்டில் இந்த நம்பர் வச்சும் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கலர் காம்பினேஷனில் போட்டால் ஆப்போசிட்டாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியனும் இவங்க கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையான ஒரு டிசைனிங் பேஜ் இது. இப்போ இதை நீங்கள் எப்படி கேன்வாவுக்கு கொண்டு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூ ஆரஞ்சு க்ரீன் இப்போ நான் செலக்ட் பண்ணேன் இல்லையா, ப்ளூ ஆரஞ்சு க்ரீன் இருக்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட்ஸ் இங்கே காமிச்சிருக்கு. இதே மாதிரி நான் வேற போடுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி கொண்டு வரேன். இப்போ வந்து என்ன வந்திருக்கு, பிங்க்கு க்ரீன் அண்ட் ப்ளூ. இதுக்கு வந்து கிரியேட் அ கிராஃபிக் அப்படின்னு நான் டச் பண்ணும் பொழுது இங்கே எப்படி அதுக்கான காம்பினேஷன்ஸ் வருது, இது வந்து ஒரு மாடலாக காமிச்சிருக்கு கேன்வாவோட மெயின் பேஜில், மெயின் ஆப்பில். இது வந்து நான் கம்ப்யூட்டரில் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் வந்து மொபைல் பண்ணுறதுக்கும் இதே மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேன்வாவோட அப்ளிகேஷன் இங்கே நான் போட்டிருக்கேன். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி thumbnail ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான பேசிக் சொல்லித்தரேன். ஓகே, ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கேள்விகளை கேளுங்க. Wish you all the best.